வணக்கம். 2025 ஜூலை மாத பலன்கள் துலாம் ராசிக்கு. முதல்ல ஜாதக கட்டங்கள், அப்புறம் சாதகமான அம்சங்கள், பாதகமான அம்சங்கள், அப்புறம் பரிகாரம். முதல்ல ஜாதக கட்டங்கள் என்னன்றதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாங்க. சுக்கிரன் 8ல் இருக்கிறாரு, ராகு 5ல், சூரியன் வந்து 9ல், செவ்வாய் 11ல், கேது 11ல், புதன் வந்து வக்ரமாக இருக்கிறாரு. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது வந்து சுக்கிரன் 8ல். சுக்கிரன் 8ல் இருக்கிறதுல என்னென்ன விஷயங்கள் இவர் வந்து பண்ணுவார், சாதகமான அம்சங்கள்ன்றதை முதல்ல பார்த்துடலாங்க. சாதகமான அம்சங்கள், இவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு நன்றாகவே நடக்குங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இவர்கள் வந்துட்டு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு வந்து இடமாற்றம் வருங்க. அந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்வது இவர்களுக்கு மிக மிக நல்ல விஷயம். செல்வாக்குகள் இந்த காலகட்டத்தில் வந்து உயரும். சுப காரியங்கள் அதிகரிக்குங்க. இவர்களுக்கு ஏற்பட்டுள்ள கடன்கள் வந்து வெகுவாக வந்து குறையும். அதே போல் வந்து IVF மூலமாக குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழலை தென்படுகிறது. திருமணம் செய்யாதவர்களுக்கு திருமண வரன்கள், திருமண யோகம் வந்து கைகூடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்திலிருந்து தொழில் அபிவிருத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க. சுருக்கமாக சொல்லணும்னா நித்தியகண்டம் பூர்ண ஆயுசுன்னு சொல்லி துலாம் ராசிக்காரர்களை வந்து நம்ம வந்து தாராளமாக வந்து சொல்லலாம். சரி, பாதகமான அம்சங்கள் வந்து விரயங்கள் ஏற்படுங்க. இவர்களுக்கு வந்து விரயங்கள் மட்டும் இல்லைங்க, பெண்கள் விஷயத்தில் வந்து இவர்களுக்கு வந்து தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். காலு, வயிறு இந்த மாதிரி விஷயம் இடத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், வண்டிகளில் விபத்துகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்ற காரணத்தினால வந்து வண்டி வாகனங்கள் போகும்பொழுது இரவு நேர பயணங்களை வந்து தவிர்த்துருங்க. டூ வீலரில் போகிறப்ப வந்து ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. வேலைகளில் வந்து உறுதியாக வந்து பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்து தாராளமாக ஏற்படுங்க. அதை கொஞ்சம் பொறுத்து போகிறது வந்து இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, இவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள், வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடுகள் இருந்தால் பசுமாடுகளுக்கு வந்து இவர்கள் வந்து வாழைப்பழம் வந்து வாங்கி கொடுக்கலாங்க. செவ்வாய்க்கிழமைகள் வந்து முருகர் வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல் புதன்கிழமைகளில் வந்து நரசிம்மர் வழிபாடு இவர்களுக்கு ஆகச்சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறதுங்க. மற்ற ராசிக்காரர்கள் தங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க.